ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு தெய்வத்தின் சுகந்தம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. என் பக்கத்து கொல்லையில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீதேவி பவானி அன்னையை பற்றியதுதான் இப்பதிவும். வந்த காலமாய் அன்னைக்கு காலையில் எனது சிநேகிதியும் மாலையில் அடியேனும் நைவேத்தியம் வைத்து அன்னையை வழிபடுவோம். காலையில் குருக்கள் வந்தால் விரைவில் சென்று விடுவார். அன்னைக்கு தினமும் சேலை கட்டுவார். அவைகள் துவைத்து இருக்கின்றதா இல்லையா என்பதை ஏனோ நாங்கள் இருவருமே எண்ணவில்லை. பெரிய குடும்பம் என்பதால் எனது தோழிக்கும் வீட்டு வேலைகளில் மூழ்கும் நிலைதான். எனக்கு ஒரு நாள் சந்தேகம் வந்து புடவைகளையெல்லாம் இத்தனை எண்ணெய் கசடாய் இருக்கிறதே, யார்தான் துவைக்கிறார்கள் என்று தோழியிடம் கேட்க, இதுவரையில் துவைத்ததே இல்லை என்றார். வருடங்கள் பல. எனக்கு மிகவும் வருத்தமாயானது. நான் என்ன நினைத்து கொண்டிருந்தேன் என்றால், குருக்கள் தான் துவைத்து எடுத்து வந்து விடுவார் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் இத்தனை நாளும். மறுநாள் குருக்களிடம் புடவைகளை எடுத்து கொடுக்க சொன்னேன். அவரும் உடனே எடுத்து கொடுத்தார். எனது தோழியோ புடவைகளை தொட பயந்தார். அப்பொழுது நாங்கள் இருவருமே இளவயது. எங்கள் வீடு எப்பொழுதும் பூஜை புனஸ்காரங்கள் நிறைந்ததாய் இருக்கும் எந்த காலத்திலும். தண்ணீர் வசதி ஆலயத்திற்கு அப்பொழுது இல்லை. நான் வீட்டிற்கு எடுத்து வந்து துவைப்பேன். துவைப்பதற்கு முன் அன்னையின் புடவைகளை நன்றாக முகர்ந்து விடுவேன். இது எப்படி என்றால், மருத்துவர் நோயாளியிடம் நன்றாக மூச்சை இழுத்து விடு என்று சொல்வார் அல்லவா? இந்த நோயாளி என்ன செய்வேன் என்றால், நன்றாக மூச்சை இழுத்து அன்னையின் நறுமணத்தை அப்படியே உள்வாங்கிக் கொள்வேன். வெகு நேரம் வைத்திருப்பேன். இப்படி செய்யக்கூடாதுதான். முகரும் நேரத்தில் மனமும் புத்தியும் எத்தனை தெளிவு பெற்றது, எப்படி எந்த அளவில் மனம் மகிழ்கிறது என்று எனக்கு தெரிந்தது. அடடா, சுகந்தமோ சுகந்தம்! என் வீட்டில் அம்மாவின் புடவையை குழந்தை பருவத்தில் முகர்ந்த இன்பம், அதை விடவும் இன்பம் பேரின்பம். இதைத்தான் உண்டும் உயிர்த்தும் என்று சொல்கிறார்களோ? ஆனால் பவானி அன்னை என்மேல் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அது வேண்டும் இது வேண்டும் என்று கனவில் நச்சரிக்க தொடங்கினாள். இப்படி எங்கள் அன்பினாலும் பக்த கோடிகளின் அன்பினாலும் கட்டிய ஆலயமே எங்கள் ஆலயம்.
ஆலயம் என்பது தெய்வத்திற்கும் அவைகளை தேடி வரும் பக்தர்களுக்காக மட்டும்தானே. இப்பொழுது பொழுதுபோக்கும் இடமாகவும் பிடிக்காதவர்கள் வந்தால் வெறுப்பேற்றும் இடமாகவும் ஆலயம் உள்ளது. எங்கள் மனம் புண்பட்டு கிடக்கின்றது. பெரிய இடங்களுக்கு பஞ்சாயத்துக்கு சென்றும் ஒன்றும் செய்ய முடியவில்லை எங்களால். ஏனென்றால் அங்கு சென்று அழுது மாய்மாலம் செய்து அவர்களது மனதை மாற்றி விடுகிறார்கள். எங்கள் மனம் மேலும் மேலும் ரணமாவதுதான் மிச்சம். மகாகவி பாரதியார் பாடல் நினைவிற்கு வருகின்றது. தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீர் விட்டல்லவா வளர்த்தோம் என்ற பாடல் வரிதான் அது. ஏனென்றால் அத்தனை சிரமங்களை அனுபவித்தோம், இன்னமும் அனுபவித்து கொண்டும் இருக்கின்றோம். விடிவு காலம் விரைவில் வர வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றோம். நம்பிக்கைதானே வாழ்க்கை. அன்பு நேயர்களே, அன்னையர்களின் அருள் என்றென்றும் நம்முடன் இருக்கும். ஓம் சக்தி.